ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த கத்திரிக்காய் காரக்குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு ரெண்டு துண்டு தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு தக்காளி நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஆறு போல் கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த கத்திரிக்காவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக கத்திரிக்காவை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காவை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே கடாயில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகா, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், பதினஞ்சு போல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதோட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி புளி கரைசல் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமா மசாலாலாம் நல்லா வெந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது விட கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப சாதத்தில் ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.